Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் யோவான் பதினொன்று இருபத்தி இரண்டு. நீர் தேவனிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை தேவன் உனக்கு தந்தருள்வார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். நாம் எவைகளையெல்லாம் தேவனிடத்தில் கேட்கின்றோமோ அவைகளை நிச்சயமாகவே தேவன் நமக்கு தந்தருள்வார். ஆயினும் ஒரு முக்கியமான காரியத்தை நாம் கவனித்து பார்க்க வேண்டும். நாம் விரும்பி கேட்கின்ற எல்லா காரியங்களையும் கர்த்தர் நமக்கு கொடுக்கின்றாரா? அது அவருடைய தெய்வீக திருவுள சித்தத்திற்கு இசைந்திருக்கின்ற பொழுது, அவைகள் நமக்கு நன்மைகளை பயக்கும் பொழுது மட்டுமே அவர் நமக்கு தந்தருள்கின்றார். எனவே எனக்கு பிரியமானவர்களே, நான் ஜெபித்தேன், நான் இவைகளை கர்த்தரிடம் கேட்டேன், இன்னும் எனக்கு கிடைக்கவில்லையே, தாமதமாகின்றதே, கிடைக்காமலே போகின்றதே என்றெல்லாம் ஏங்கி தவிக்காமல், கர்த்தாவே உமது தயவுள்ள சித்தத்தின்படி எனக்கு நன்மையானதை தந்தருளும் என்று கேட்கின்ற பொழுது நிச்சயமாகவே தேவன் ஆசீர்வாதங்களை தந்தருளி நம்மை மேன்மையாக உயர்த்துவார். அது மட்டுமல்ல, இவ்வுலகிலே சாட்சியாக ஜீவிக்க நம்மையும் கருவிகளாக எடுத்து பயன்படுத்துவார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தரிடம் நம்மை நாமே அர்ப்பணிப்போமாக. அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி கர்த்தாவே. எங்களை இம்மட்டும் கண்ணின் கருவிழி போல பாதுகாத்து இந்த புதிய நாளிலும் எங்களை வழிநடத்தி வந்த தூய அன்பிற்கு நன்றி கர்த்தாவே. இப்பொழுதும் நாங்கள் ஜெபத்திலே எவைகளை கேட்கின்றோமோ அவைகளை நிச்சயமாகவே பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிக்கிறோம். எங்களுக்கு நீர் தந்தருள்வீர் என்ற விசுவாசத்தை இன்று அதிகப்படுத்தினதற்காக நன்றி அப்பா. இன்னும் எங்கள் வாழ்விலே பல ஆசீர்வாதங்களை நீர் தந்து கொண்டே இருக்கின்றீர். ஒவ்வொரு ஆசீர்வாதங்களையும் நாங்கள் எண்ணி துதி தோத்திரங்களை உமக்கு ஏறெடுக்கிறோம். எங்கள் வாழ்நாள் முழுவதும் போதாதப்பா, எங்கள் நன்றிகளை காணிக்கையாக்குகிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் உம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. நன்றியறிதலான இருதயத்தோடு உமக்கு துதி தோத்திரங்களை ஏறெடுக்க வந்திருக்கும் உம் பிள்ளைகளின் விண்ணப்பங்களை அங்கீகரிப்பீராக. இம்மட்டும் எங்களை காத்து வழி நடத்தினீர், இனியும் எங்களை காத்து வழி நடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.